கைஸ், நான் உங்கள் ஆனந்த். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, அந்த ரீசெண்டாக jawadhu malaiயில் summer festival ஒன்று நினச்சில்ல, அதை பார்க்கலான்றதுக்காக தாங்க கும்பலாக கிளம்பி போயிட்டோம். அதாவது வெளி வெளி ஊரில் நடக்கிற ஃபங்க்ஷன்லாம் இங்கேருந்து போய் பார்க்குறோம், நம்ம ஊர்லேயே நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனு போய் பார்த்துடலாமே அப்படின்றதாங்க தாங்க. பசங்கள்லாம் ஒரு 8 பேர் 4 வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டோம். ஒரு மாதிரி அலப்பறை பண்ணிவிட்டு ஜாலியாக கும்பலாக ஒரு மாதிரி vibe பண்ணோங்க. அதாவது பசங்க கூட, அதுவும் நம்ம ஏரியா பசங்க இருப்பாங்கல்ல, நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே இவங்க தான் friends அப்படின்னு பார்த்து வச்சுருப்போம்ல, அந்த பசங்க கூட ஒரு ட்ரிப்பு போகிறோம். நம்மளோட சின்ன பசங்களாக தான் இருப்பானுங்க எல்லாருமே. ஆனால் ஒரு மாதிரி மாமா மச்சான் வாடா போடான்னு திடீர்னு ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும் அவனுங்க கூட ட்ரிப் பண்ணுறதுலாம். உண்மையிலே செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. எனக்கு இவனுக்கு கூட travel பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் நாய்ங்க நிறைய இடத்துக்கு வரமாட்டானுங்க, அது ஒரு விஷயம். இருங்க, இவனுக்கு பேசுறதை கொஞ்சம் கேளுங்க, ஒரு மாதிரி வைப்பாக இருக்கும்.
என்ன இவா வண்டி ஏற மாட்டேங்குதா?
இப்போ ஃபுல்லாக காமிக்குது.
இவா உன் போன்ல சிம் லாக் பண்ணிட்டாங்க போய் பாறான்.
அது ஃபுல்லாக தானே காமிக்கும், இதில் அவ்வளோ தான் காமிக்கும்.
உன் போன்ல சிம் லாக் பண்ணிருப்பாங்க போய் பாறான். லாக் பண்ணிட்டாங்க அவள்தான் உங்க புது சிம் தான் வாங்கணும்.
ஏன்
இதுக்கு அப்புறம் 300 ரூபா
யாரு
குரங்கு குரங்கு மாதிரி புடுற இந்த மகனே நீ.
ரெக்கார்ட்ல இருக்குதா வீடியோ?
ரெக்கார்ட்ல இருக்குதா? பயப்படாம மாதிரி இவ்வளோ சிம் லாக் பண்ணிட்டாங்கடா போலீஸ் ஆள்ட்டு. ஏய் ஆமாண்டா, சிம் லாக் பண்ணிட்டாங்கடா.
அந்த டைலாக் சொல்றா.
300 ரூபாய்க்கு பசங்க ஒருத்த 600 ரூபா செலவு வைக்குதா?
ஒரே ரோடு தானே. நம்ம ஜவாது மலைக்கு வந்துக்கிறோங்க.
அது என்னன்னு தெரிலங்க. அதாவது நிறைய பேர் கூட இந்த புதுசு புதுசாக friends க்ரியேட் ஆகி வண்டி ஓட்டி travel பண்ணி சுற்றுறதுலாம் நம்ம நிறைய சுற்றிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் அந்த ஏரியா பசங்க கூட சுற்றுற ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது சொல்ல வார்த்தையே இல்லை. மாமா மச்சான்னு வானுங்க. நம்ம கேமரா எடுத்துகிட்டு பிளாக் பண்ண போனோன்னா கேமரா பிடிக்கின்னு போவானுங்க, குர்ரா நான் வீடியோ எடுக்கிறேன்னு. அதெல்லாம் ஒரு மாதிரி செம்ம ஃபீலாக இருக்கும். அங்கங்கே உட்காந்து சிரிப்பானுங்க, அலப்பறை பண்ணுவானுங்க. மொதல் விஷயமே இந்த கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிப்பானுங்க. என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்பானுங்க தெரியுமா, நம்மளுக்கே ஒரு மாதிரி அப்படின்னு இருக்கும். ஆனால் நம்ம பசங்க திருப்பி நம்ம திட்டினா அது ஒரு உரிமை, அதனால் அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குங்க. உண்மையிலே நீங்கள் நிறைய பேர் கூட கண்டிப்பாக travel பண்ணியிருப்பீங்க. உங்கள் ஏரியாவில் உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு இருப்பாங்கல்ல, இவனுங்க கூட சுற்றா ஒரு மாதிரி நல்லா இருக்கும்னு இருக்கும்ல, அவனுங்களை கூட்டின்னு ஒரு ட்ரிப்பு போங்க. உண்மையாக அதுதான் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் பைக் எடுத்துன்னு பெரிய பெரிய ட்ராவலர் கூடலாம் போகணுன்றதுலாம் வேஸ்ட்டு. இவனுங்க கூட போனால் தான் அந்த ஃபீலே நம்ம என்ஜாய் பண்ண முடியும். அந்த மாதிரி செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி கோடை திருவிழாவாக இருக்கவே ஜவ்வாது மலையில் எக்கச்சக்கமான கூட்டம். நான் இது வரைக்கும் jawadhu malai போனதில் இம்மா வண்டிலாம் பார்த்ததே கிடையாது. எக்கச்சக்க வாட்டி jawadhu malai போயிருக்கேன். சோலோவாக போவேன், ஆக்சுவலி தனியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி கோடை திருவிழா இருக்கவே வேறு மாதிரி கூட்டம், எக்கச்சக்க பேர் வந்தாங்க. இருங்க, அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். ஒரு மாதிரி நல்லா அலப்பறையாக இருக்குங்க.
ஆ லைன் அடிப்பீங்க.
ஏங்க jawadhu malai சொந்தங்க ஏங்க.
இதுதாங்க ஒரு மாதிரி ஏரியா பசங்களோட vibe. எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கல்ல? அதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோங்களை ஆட் பண்ணல. ஏன்னா நிறைய கெட்ட வார்த்தை பேசியிருந்தானுங்க. எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருந்துச்சு போகிறதுக்கு, அதனால் போடல. பசங்க கூட போங்க. இந்த மாதிரி ஏரியா பசங்க, சின்ன சின்ன பசங்க கூட போனீங்கன்னா ஒரு மாதிரி வைபாக இருக்கும். அவனுங்க பேசுறது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். இவனுங்க கூட travel பண்ணிருந்தாங்க ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நல்லா ஃபீல் பண்ண முடியும். கண்டிப்பாக travel பண்ணுங்கள். ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜவ்வாது மலையில் நடந்த கோடை திருவிழாவை பற்றி பார்ட் 2 வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதில் இருக்க எல்லா விஷயங்களையும் நான் அதை கவர் பண்ணியிருப்பேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடும்.